ஓ, அதாவது வந்து ஒண்ணு ஃபேமிலியில குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டிருந்தாலும் சூப்பரா குழந்தை பிறக்கும்.
என்ன பண்ணாலும் கடைசியா அது வந்து ஒரு சக்சஸ், நிம்மதி போதும், லைஃப் ஓட்டணும், ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஒரு இடத்துல வந்து நிம்மதி ஆயிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுத்துரும்.
சக்சஸ்ல முடியும். இப்போ நல்லா இருக்கும்,
6ஆம் இடம் என்பது ருணம், ரோகம், சத்ரு. வாழ்க்கையில யாரெல்லாம் எதிரியா கொண்டீங்களோ, எப்படிலாம் பிரச்சனையா சந்திச்சிங்களோ, எதெல்லாம் சிக்கலாச்சோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எதிராக வந்து முன்னால வந்து நிற்கிதோ, எவனெல்லாம் சீவி கொம்பு சீவி விட்டீங்களோ அவனே கொண்டு வந்து முன்னால கொம்புன்னு பாட்டுறானோ, எங்கெல்லாம் பதம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கத்தியெல்லாம் உங்கள்கிட்டே வந்து பதம் பார்க்க வருவான். இது மாதிரி எல்லா எதிரிகளையும், எல்லா பிரச்சனைகளையும், எல்லா போராட்டங்களையும் கடந்து வரக்கூடிய அமைப்பு தான் அந்த 6ஆம் இடம். அந்த மிதுன ராசி, இது கன்னி ராசியில ஒரே ஒரு கிரகம் இருந்துட்டா போதும், இது மாதிரி எல்லா போராட்டங்களையும் எல்லா வழக்குகளையும் அடிச்சு தும்சம் பண்ணி கடைசியில சக்சஸ் ஆகி வந்துருன்றீங்க.
சக்சஸ் ஆயிடலாம்.
அவ்வளவுதான். அப்போ கன்னி ராசியில ஒரே ஒரு கிரகம் இருந்தா நீங்க எல்லா போராட்டங்களையும் வெற்றி அடைஞ்சிருவீங்க. துலாம் என்பது சந்தைன்னு சொல்றாங்க. துலா ராசி என்பது 7ஆம் வீடு. பங்குதாரர்கள், பரிவர்த்தனை பெற்றவர்கள், வாடிக்கையாளர்களை எல்லாம் குறிப்பிடுறது, மனைவியை குறிப்பிடுறது, கணவனை குறிப்பிடுறது எல்லாமே 7ஆம் இடம். அப்போ 7ஆம் இடமான துலா ராசியில் ஒரே ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் குடும்ப வாழ்க்கை, அப்புறமா எல்லா பிரச்சனைகளையும், சகோதரர்கள், ஒற்றுமைகள், வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் எல்லாத்தோடையும் போராடி கடைசியாக எல்லாத்தையும் சரி பண்ணி பக்கா கொண்டு வந்து ஃபினான்சியல் சூப்பராக வந்துடுவீங்க, நிம்மதியாயிருவீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய பொருள்களையோ உங்களை பற்றிய மார்க்கெட்டிங் பண்ணி 4 பேருக்கு தெரியற அளவுக்கு பாப்புலர் ஆயிருவீங்க.